இரைப்பை புற்றுநோய் பற்றிய பத்து கட்டளைகளை பார்ப்போம். இரைப்பை புற்றுநோய் என்பது இன்றைய தினம் வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள் எல்லாவற்றிலும் குறிப்பாக ஆண்களிடம் அதிகமாக காணப்படும் ஒரு நோயாக இருக்கின்றது. இரைப்பை புற்றுநோய் என்பதை எவ்வாறு ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கலாம் என்றால், பசியின்மை, வெகு நாட்களாக குறிப்பாக ஒரு மாதத்திற்கு மேல் பசியின்மை, இரத்த சோகை, குறிப்பாக ஆண்களுக்கான இரத்த சோகை இவை இருந்தால் கண்டிப்பாக ஒரு அப்பர் ஜிஐ எண்டோஸ்கோபி எனப்படும் அகப்பரிசோதனை செய்து கொண்டு இரைப்பை நோயை நாம் கண்டுபிடித்து விடலாம். அப்பர் ஜிஐ எண்டாஸ்கோபி என்பது ஒரு சிறிய அகப்பரிசோதனை. ஒரு கேமரா மூலமாக வயிற்றுக்குள் ஒரு குழாயை செலுத்தி அது இரைப்பை கேன்சர் உள்ளது என்று கண்டுபிடித்து விடலாம். இரைப்பை புற்றுநோய் பற்றி வருவதற்கான காரணம் என்னவென்றால், குறிப்பாக ஜங்க் ஃபுட், குறிப்பாக அனிமல் கார்பன்ஸ், பொரிக்கப்பட்ட மாமிசம், குறிப்பாக கடைகளில் வாங்கும் பொழுது அவர்கள் ஒரு எண்ணெயை திருப்பி திருப்பி அந்த மாமிசத்தை பொரிப்பதற்காக உபயோகப்படுத்துவார்கள். திரும்ப திரும்ப பதப்படாத எண்ணெயில் பொரிக்கப்பட்ட மாமிசம், வெகு நாட்களாக ஆறாத இரைப்பை புண், ஹெச் பைலோரை எனப்படும் இரைப்பையில் ஏற்படும் ஒரு வகையான இன்ஃபெக்ஷன், ஒரு தொற்று, முன்னால் செய்யப்பட்ட இரைப்பை சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைகள், குறிப்பாக அல்சருக்கான வைத்தியங்கள், இரைப்பை கேஸ்ட்ரோஜெஜினாஸ்டமி எனப்படும் பைபாஸ் அறுவை சிகிச்சைகள் போன்றவை தான் இரைப்பை புற்றுநோய் வருவதற்கான காரணங்களாக இருக்கின்றன. இரைப்பை புற்றுநோய்க்கு முன்பெல்லாம் அறுவை சிகிச்சை, சில நோயாளிகளுக்கு கதிரியக்க சிகிச்சை, கீமோதெரபி போன்றவை தேவைப்பட்டன. ஆனால் இன்றைய தினம் அறுவை சிகிச்சை தான் முதலிடத்தில் இருக்கிறது. அதை தவிர டார்கெட்டட் தெரப்பி அண்ட் இம்யூனோதெரப்பி எனப்படும் அதிநவீன அறு சிகிச்சைகள் இன்றைய தினம் இரைப்பை புற்றுநோய்க்கான சிகிச்சையில் மிக முக்கியத்துவமாக உள்ளன. முன்பெல்லாம் திசு பரிசோதனையில் நாங்கள் வெறும் திசு பரிசோதனை செய்தால் மட்டும் போன்ற நினைத்து கொண்டிருந்தோம். இப்பொழுது இம்யூனோ ஹிஸ்டோ கெமிஸ்ட்ரி எனப்படும் அதிநவீன திசு பரிசோதனை மூலம் அந்த இரைப்பை புற்றுநோய் எதை சார்ந்து வளர்கிறது என்பதை கண்டுபிடித்து அதற்குரிய டார்கெட்டட் தெரப்பி மற்றும் இம்யூனோதெரப்பி மூலம் இரைப்பை புற்றுநோயை முற்றிய நிலையிலும் கூட குணப்படுத்தக்கூடிய, அதுதான் இன்றைய தினம் இரைப்பை புற்றுநோய் சிகிச்சையில் மிகப்பெரிய மாற்றம். இரைப்பை புற்றுநோய் வம்சாவளியாக வருமா? பத்து சதவீதம் இரைப்பை புற்றுநோய்கள் வம்சாவளியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. குறிப்பாக இரத்த குரூப், பிளட் குரூப் ஏ உள்ளவர்களுக்கு இது அதிகமாக தென்படுகிறது. வம்சாவளியான இரைப்பை புற்றுநோய்க்கு ஒரு முக்கிய உதாரணம் நெப்போலியன் போனபார்ட். நெப்போலியன் போனபார்ட் என்ற அரசர், அவர் குடும்பம் எல்லாமே இந்த இரைப்பை நோயால், புற்றுநோயால் தான் அவர்கள் காலமானார்கள். இரைப்பை புற்றுநோயை தடுக்க முடியுமாமா? கண்டிப்பாக. இரைப்பை புற்றுநோயை மிக சிறந்த காய்கறிகள், பழங்கள் நிறைந்த உணவு, பொரிக்கப்பட்ட மாமிசங்களை அதிகம் உண்ணுவதை தவிர்த்தல், உண்ணாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, அதிகம் உண்ணுவதை தவிர்த்தல், திடகாத்திரமான மனநிலை, நல்ல உடற்பயிற்சி, ஹெச் பைலோரை தொற்று இருந்தால் அதை சரிப்படுத்திக் கொள்வது ஆகியவற்றின் மூலம் இரைப்பை புற்றுநோயை கண்டிப்பாக நாம் வருமுன் தடுத்து விடலாம். இரைப்பை புற்றுநோய் வந்தால் கூட இன்றைய தினம் targeted therapy and immunotherapy மூலம் முற்றிய நிலையிலும் கூட இரைப்பையை புற்றுநோயை குணப்படுத்த முடியும். நன்றி.